ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இந்த குங்குமத்தை நீ தொட்டு விட்டாய். உன் அம்மா உன்னை ஆசிர்வாதம் செய்கிறேன். இந்த குங்குமத்தை நீ தொட்டதால் நீ எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையை சிறப்பாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வெற்றிக்கு பின்னே உன் தோல்விகளும் அடங்கியிருக்கிறது. தோல்விகளை கண்டு பயப்படக்கூடாது. தோல்விகளை கண்டு பயந்து பிறகு வெற்றியை அடைய முடியாது. உன் தோல்விகளை எல்லாம் வெற்றிகளாக மாற்று. உன் லட்சியத்தை அடைந்து விடுவாய். உன் அம்மா ஆசீர்வாதம் என்றும் உண்டு. என் மீது நம்பிக்கை இருப்பதால் தானே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. நான் எப்போதும் சொல்வதுதான், என்னை நம்பினால் உங்கள் கோரிக்கை எதுவோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். என் மீதுள்ள உண்மையான பக்திக்கு உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நான் தீர்க்கப் போகிறேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் நிச்சயமாக உன் எதிர்காலத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இருந்திடு. தோல்விகளை அடைந்தாலும் லட்சியத்தை விடக்கூடாது. இந்த லட்சியத்தை அடைய என்ன செய்வது என்று யோசிக்கும் வேண்டுமே தவிர உன் லட்சியத்தை மறந்துவிடக்கூடாது தங்கமே. நீ இப்படியே தான் இருக்கணும், நீ நல்ல நிலையில் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் எண்ணத்தை நீ தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என் தங்கமே. உன் நம்பிக்கையும் உன் முயற்சியும் இருந்தால் உன் அம்மா உன் நல்ல வாழ்க்கையை பேரும் புகழும் உன்னிடம் வந்து சேரும். எதற்கும் பயப்படக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று தைரியத்துடன் இதையெல்லாம் கடந்து வந்தால் உன்னை வாட்டி எடுக்கும் இந்த கஷ்டங்கள் உன் மனதைரியத்தை பார்த்து கஷ்டங்கள் கூட காணாமல் போய்விடும் என் தங்கமே. துணிந்து நின்றால் வெற்றி மட்டும்தான். முயற்சி இல்லை என்றால் வெற்றி இல்லை. நம்பிக்கை இல்லாமல் எந்த செயலை செய்தாலும் அதில் எந்த பலனும் இருக்காது.
மற்றவர்களை நம்பி இருக்காமல் தனித்து நின்று ஜெயித்து காட்ட வேண்டும் தங்கமே. உன் அம்மா நான் இருக்கிறேன். உன்னால் முடியும். நீ சாதிக்க பிறந்த பிள்ளை. உன் முயற்சியும் முன்னேறி வா தங்கமே. எதை அடைய வேண்டும் முயற்சி செய்கிறாயோ அந்த முயற்சி பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இருக்கிறேன். தைரியமாக துணிந்து நில். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து கொண்டு உன் மனதை குழம்பிக் கொண்டு இருக்காதே. பிறகு எதையும் சரியாக யோசித்து செய்யப்பட முடியாது. உன் எதிர்காலத்தை நான் நல்லபடியாக மாற்றுவேன். உன் எண்ணங்கள் யாவும் நல்லதாக நினை என் தங்கமே. சோதனைகளை எதிர்த்து நிற்க வேண்டும். துன்பங்களை எல்லாம் உன் மன தைரியத்தில் விரட்டி அடிக்க வேண்டும் என் தங்கமே. அப்போதுதான் உன் வெற்றியை அடைய முடியும். உன் அம்மா வாராகி தாயை நம்பி உன் பிரச்சனைகளை உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி ஒப்படைத்துவிடு. எல்லாமே நீயேதான் அத்தனையும் சரி செய்து என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை தீர்த்து வை அம்மா என்று என்னை சரணடைந்துவிடு என் தங்கமே. உன் வாழ்க்கையை நல்லபடியாக உன்னை நலமுடன் வளமுடன் உன்னை வாழ வைப்பேன் என் தங்கமே. உனக்கு என்ன தேவையோ எது நல்லதோ அதை நிறைவேற்றுவேன். நீ எதிர்பார்ப்பதை விட உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உன் அம்மா மாற்றுவேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று என்னை நம்பி இருந்திடு. எதையும் யோசித்து செயல்படு. நீ செய்யும் வேலைகளில் கவனம் இருக்க வேண்டும். உன் கவனத்தை அந்த வேலையின் மீது செலுத்தினால்தான் அதை சரியாக செய்து முடிக்க முடியும். உன்னுடைய முயற்சி உன் வெற்றியை நோக்கித்தான் எப்போதும் இருக்க வேண்டும் என் தங்கமே. யார் உன்னை குறை சொன்னாலும் காதில் கேட்காதது போல் அந்த இடத்தை விட்டு தள்ளி வந்துவிடு. பேசுபவர்கள் வாய்களை மூட முடியாது. உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உன்னை குறை சொன்னால் அவர்களிடம் பேசி முன்னே வர முடியாது. நீதான் புரிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு தள்ளி வந்துவிடு என் தங்கமே. உன்னை குறை சொல்லி தாழ்த்தி பேசுபவர்கள் வாய்களை உன்னுடைய விடாமுயற்சியுடன் நம்பிக்கையுடன் அத்தனையும் நீ உன் வாழ்க்கையை கடந்து வர வேண்டும் தங்கமே. உன் மனதை புரிந்து கொண்டவர்கள் யாரும் இல்லை என்று கலங்காதே என் தங்கமே. உன்னை கவனித்து கொண்டும் நீ என்னிடம் சொல்லி அழுது என்னிடம் வேண்டுவதை நான் அறிவேன். என்னை என்று நினைத்தாயோ அன்றிலிருந்தே என் பிள்ளையாகிவிட்டாய். இந்த கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல. இந்த கஷ்டங்கள் எல்லாம் சில காலம்தான். உன் அம்மா இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர வைப்பேன். கூடிய விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். தைரியமாக இரு. எல்லாம் உன் மனம் போல் எல்லாம் நல்லதாக நடக்கும்.
இந்த கஷ்டங்களும் தீரும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கும். என்னிடம் கேட்டாய் அல்லவா, அம்மா எப்படியாவது எங்களை சேர்த்து வாழவை அம்மா, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எப்படியாவது அமைத்து தா அம்மா என்று என்னிடம் கேட்டாயே என் தங்கமே. தினம் தினம் அழுது கொண்டு சரியாக சாப்பிடாமல் இதையே நினைத்து நினைத்து இரவும் பகலும் உன் மனம் கவலைப்பட்டிருப்பதை உன் அம்மா நான் கண்டேன் என் தங்கமே. உன்னுடைய நம்பிக்கையும் என் மீது உள்ள நம்பிக்கையும் உன்னுடைய ஆசையை உன் விருப்பத்தை தடுமாறாமல் அதே எண்ணத்தில் நீ உறுதியாக இருந்ததால் என் தங்கமே உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தருகிறேன். நீ விரும்பியவரையை நீ மனமுடிப்பாய் எல்லோருடைய சம்மதத்துடன். எப்போது அம்மா நடக்கும் என்று அவசரப்படாதே என் தங்கமே. உன் அம்மா வாராகி தாய் சொல்லிவிட்டேன். உன் அம்மா வாக்கு பலிக்கும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும் தங்கமே. உன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அன்பாக இருந்திடு. எதையும் அன்பாய் ஜெயித்துவிடலாம். காலம் நேரம் கைகூடி வரும்போது நீ நினைத்தது நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். வாராகி அம்மன் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன் தங்கமே? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.